அஸ்ஸலாமு வலைக்கும் வரமத்துல்லாஹி பர்காத்துஹு இன்றைய காலகட்டத்திலே சொந்தமாக வீடு இல்லாமல் நிறைய நபர்கள் பெரிதும் இன்னல்களுக்கு ஆளாகி வரக்கூடிய நேரத்தில் சொந்த வீடு இருக்கக்கூடிய நம்மை போன்றவர்கள் அந்த வீட்டை முன்மாதிரி இல்லமாக சொர்க்கத்திற்கு வழிகாட்டக்கூடிய இல்லமாக நாம் அந்த வீட்டை அமைத்து கொள்ள வேண்டும் அல்லாஹ்வின் தூதர் நபி சல்லாஹூ அலஹி வசல்லம் அவர்கள் ஒரு வீடு எப்படி இருக்க வேண்டும் என்பதற்கு பல வழிமுறைகளை சொல்லியிருக்கின்றார்கள் அதை ஒவ்வொன்றாக நாம் இன்ஷா அல்லாஹ் இந்த பதிவிலே பார்க்க இருக்கின்றோம் அருமை சகோதர சகோதரிகளே அல்லாஹ் அபுல் ஆலமின் தன்னுடைய திருமறை குரானிலே குறிப்பிடும் பொழுது பதினாறாவது அத்தியாயம் எண்பதாவது வசனத்திலே உங்கள் வீடுகளில் உங்களுக்கு அல்லாஹ் நிம்மதியை ஏற்படுத்தினான் என்று சொல்லி we can run எங்கேயோ நாம் சென்று வந்தாலும் நம்முடைய இல்லத்திற்கு உள்ளே நுழைந்தால் நம்முடைய குழந்தைகளை நம்முடைய உற்றார் உறவினர்களை சொந்தத்தை பார்க்கக்கூடிய நேரத்திலே வெளியில் இருந்து வரக்கூடிய அந்த மன அழுத்தம் என்பது இவர்களை பார்த்தவுடன் நீங்கிவிடும் இதைத்தான் நமக்கு அல்லாஹு ரப்புல் ஆலமின் வீட்டிலே நிம்மதியை ஏற்படுத்தியிருக்கின்றான் என்பதை இந்த வசனத்திலே குறிப்பிடுகின்றான் மேலும் அல்லாஹு ரப்புல் ஆலமின் முப்பத்தி மூன்றாவது அத்தியாயம் முப்பத்தி நான்காவது வசனத்திலே குறிப்பிடும் உங்கள் வீடுகளில் கூறப்படும் அல்லாஹுவின் வசனங்களையும் ஞானத்தையும் நினையுங்கள் அல்லாஹ் நுணுக்கமானவனாகவும் நன்கறிந்தவனாகவும் இருக்கிறான் என்று இந்த வசனத்திலே குறிப்பிடுகின்றான் ஆக இந்த வசனத்தின் அடிப்படையிலே நாம் நம்முடைய இல்லத்தில் குரானை ஓதக்கூடிய மக்களாக அல்லாஹுவினுடைய வசனங்களை ஓதக்கூடிய மக்களாக அல்லாஹுவை நினைக்கக்கூடிய மக்களாக நம்முடைய வீட்டை நாம் அமைத்து கொள்ள வேண்டும் அல்லாஹுவின் தூதர் ரசூலுல்லாஹி லாஹி அல்லாஹு வசலம் அவர்கள் குறிப்பிடுகின்றார்கள் முஸ்லீம் என்ற நபிமொழி மொழி தொகுப்பினிலே ஆயிரத்தி நானூற்றி இருபத்தி ஒன்பதாவது ஹதீசாக இடம்பெறுகின்றது நபி தோழர் அபு அவர்கள் அறிவிக்கின்றார்கள் அல்லாஹின் தூதர் நபிசல்லாஹு அலஹி வசலம் அவர்கள் கூறினார்கள் அல்லாஹாவை நினைவு கூறப்பட்டு போற்றப்படும் வீட்டின் நிலை என்பது உயிர் உள்ளவர்களின் நிலைக்கு ஒத்திருக்கிறது அல்லாஹவை நினைவு கூறாமல் போற்றப்படாத வீட்டின் நிலை என்பது இறந்தவர் நிலைக்கு ஒத்திருக்கிறது என்று அல்லாஹுவின் தூதர் ரசுலுல்லா இல்லாஹ் அலைவசல்லம் அவர்கள் கூறுகின்றார்கள் அல்லாஹ்வை போற்றப்படாமல் குரானை ஓதப்படாமல் குரானுடைய சொற்பொழிவு பேசப்படாமல் தொழுகை நடைபெறாத வீடு என்பது மையவாடி என்னும் சொல்லக்கூடிய கபர்ஸ்தானத்தில்தான் நாம் அங்கு குரான் ஓத மாட்டோம் தொழுகை நடத்த மாட்டோம் காரணம் அங்கே இறந்தவர்கள் உள்ளே அடக்கம் செய்யக்கூடிய நபர்கள் மண்ணோடு மண்ணாக மக்கி போனவர்களாக இருக்கக்கூடிய சூழலில் அதைத்தான் இங்கே ரசூலுல்லாஹி சல்லல்லாஹ் அலை வசல்லம் அவர்கள் கூறுகின்றார்கள் அல்லாஹ் போற்றப்படாமல் இருக்கக்கூடிய இல்லம் என்பது உயிர் அற்றவர்களின் நிலைக்கு ஒத்திருக்கும் என்று சொல்லுகின்றார்கள் ஆக நம்முடைய இல்லத்திலே அல்லாஹ்வை நினைவு கூறக்கூடிய இல்லமாக அல்லாஹவை போற்றக்கூடிய திக்குர்கள் அதிகமாக ஓதக்கூடிய இல்லமாக நாம் நம்முடைய இல்லத்தை மாற்றிக்கொள்ள வேண்டும் அடுத்ததாக அருமை சகோதர சகோதரிகளே முஸ்லிம் என்ற நபிமொழி தொகுப்பினிலே ஆயிரத்தி நானூற்றி முப்பதாவது ஹதீசாக இடம்பெறுகின்றது நபி தோழர் அவர்கள் அபு ஹுரேரர் அன்ஹு அவர்கள் அறிவிக்கின்றார்கள் அருமை சகோதரர்களே ஹதீஸ் எண் முஸ்லிம் திருமதி போன்ற ஹதீஸ் எண்கள் எல்லாம் தமிழாக்கத்தில் ஹதீஸ் எண்கள் மாறும் அரபு ஹதீஸ் வரிசையிலே ஹதீஸ் எண்கள் மாறும் என்பதை கவனத்தில் கொண்டு இங்கே முஸ்லீமிலே ஆயிரத்தி நானூற்றி முப்பதாவது ஹதீஸாக இடம்பெறுகின்றது அல்லாஹுவின் தூதர் நபிகள் நாயகம் சல்லல்லாஹ் அலஹி வசல்லம் அவர்கள் கூறுகின்றார்கள் உங்கள் வீட்டை தொழுகை ஓதல் நடைபெறாத சவ குழிகளாக ஆக்கிவிடாது உங்கள் வீட்டை ஆக்கிவிடாதீர்கள் நீங்கள் சூரத்துல் அல் எனும் இரண்டாவது அத்தியாயத்தை உங்களுடைய வீட்டிலே நீங்கள் ஓதினால் அந்த வீட்டிலே இருக்கக்கூடிய ஷைத்தான் விரண்டோடி விடுகிறான் என்றார்கள் இறை தூதர் ரசுலுலாஹி சல்லாஹ் வசலம் அவர்கள் இந்த பழக்க வழக்கங்களை கடைபிடிக்காமல் வீட்டிலே எத்தனையோ பிரச்சனைகள் நடந்து கொண்டிருக்கக்கூடிய சூழலில் அந்த பிரச்சனைக்கு மூல காரணமாக இருக்கக்கூடிய சைதானை விரட்ட செய்யக்கூடிய ஒரு வழிமுறையாக அல் பகராவினுடைய அந்த வசனம் இருப்பதாக இங்கே ரசூலுல்லாஹி சல்லாஹ் அலி வசல்லம் அவர்கள் கூறுகின்றார்கள் மேலும் ஹாக்கிம் என்ற நபிமொழி தொகுப்பினிலே இரண்டாயிரத்தி ஹதீஸாக நபி தோழர் அப்துல்லா அலி அல்லாஹ் அவர்கள் அறிவிக்கின்றார்கள் அல்லாஹின் தூதர் நபி சல்லாஹ் அலி வசல்லம் அவர்கள் கூறுகின்றார்கள் உங்கள் வீடுகளிலே சூரத்துல் பகராவை ஓதுங்கள் எந்த வீட்டிலே சூரத்துல் பக்ரா ஓதப்படுகிறதோ அங்கே சைத்தான் நுழைய மாட்டான் என்று ரசூலுல்லாஹி சல்லாஹ் அலி அவர்கள் சொல்லுகின்றார்கள் ஆக தினமும் தினமும் நாம் சூரத்துல் பக்ரா எனும் குரானிலே இரண்டாவது அத்தியாயத்தை நம்முடைய வீட்டிலே ஓதினால் நம் வீட்டிலே நுழைந்திருக்கக்கூடிய கூடிய சைத்தான் விரண்டோடுகின்றான் நம்முடைய வீட்டை நெருங்கக்கூடிய ஷைத்தான் வீட்டிற்கு உள்ளே நுழைய மாட்டான் என்பதை இந்த ஹதீஸில் இருந்து நாம் புரிந்து கொள்ளலாம் மேலும் திருமிதி என்ற நபிமொழி தொகுப்பினிலே இரண்டாயிரத்தி எட்நூத்தி ஏழாவது ஹதீசாக இடம்பெறுகின்றது அல்லாஹின் தூதர் நபி அலை வசலம் அவர்கள் கூறினார்கள் அல்லாஹ் வானங்கள் மற்றும் பூமியை படைப்பதற்கு இரண்டாயிரம் ஆண்டுகளுக்கு முன்பாகவே ஒரு ஏட்டை எழுதுகின்றான் அந்த ஏட்டிலிருந்து இரண்டு வசனங்களை அருளினான் அந்த இரண்டை கொண்டு சூரத்துல் பக்ராவை முடித்தான் மூன்று இரவுகள் ஒரு வீட்டிலே அந்த இரண்டு வசனங்கள் ஓதப்படவில்லை என்றால் சைதான் அவ்வீட்டை நெருங்கியே தீருவான் என்றார்கள் கடைசி இரண்டு வசனங்கள் நாம் நம்முடைய ஓதிக் கொள்ள வேண்டும் அதை போல ரசோலு அவர்கள் கூறுகின்றார்கள் புகாரி என்ற நபிமொழி முப்பத்தி இரண்டாவது ஹதீஸாக இவனு உமர் அலி அல்லா அவர்கள் அறிவிக்கின்றார்கள் அவர்கள் கூறினார்கள் உங்களது தொழுகைகளில் சிலவற்றை உங்களுடைய வீடுகளிலே தொழுது கொள்ளுங்கள் உங்களுடைய இல்லங்களை கபர் அதாவது சவ நீங்கள் ஆக்கிவிடாதீர்கள் என்று ரசூலுல்லாஹி சல்லாஹலை வசல்லம் அவர்கள் கூறுகின்றார்கள் தொழுகை நடைபெறாத இடம் கபருஸ்தான் அதை போன்று நீங்கள் உங்களுடைய வீட்டை அமைத்துக் கொள்ளாதீர்கள் சுன்னத்தான சில தொழுகைகளை நாம் வீட்டிலே தொழுவது சிறப்புக்குரியது என்பதை பின் சாபித் அலி அல்லாஹ் ஹன்வோ அவர்கள் அறிவிக்கின்றார்கள் புகாரியிலே எழுநூத்தி முப்பத்தி ஒன்றாவது ஹதீஸாக ரசூலுல்லாஹி சல்லாஹ் அலி வசலம் அவர்கள் கூறினார்கள் மக்களே உபரியான தொழுகைகளை உங்கள் வீடுகளிலேயே தொழுது கொள்ளுங்கள் ஒரு மனிதர் தம் வீட்டில் தொழும் தொழுகையே தொழுகையில் சிறந்தது என்று ஆனால் கடமையான தொழுகையை தவிர என்றார்கள் ரசூலுல்லாஹி சல்லாஹ் அலி வசலம் அவர்கள் கடமையான தொழுகையை பள்ளிவாசலிலே நிறைவேற்றிவிட்டு மற்ற உபரியான தொழுகைகளை வீட்டில் தொழுவது என்பது சிறப்புக்குரியது என்று அவர்கள் சொல்லுகின்றார்கள் மேலும் அருமை சகோதர சகோதரிகளே முஸ்லீம் என்ற நபிமொழி அப்துல்லா அலி அல்லாஹ் அவர்கள் அறிவிக்கின்றார்கள் நபி வசலம் அவர்கள் கூறினார்கள் உங்களுடைய வீட்டிலே நீங்கள் நுழையும் போது உணவு உட்கொள்ளும் போதும் அல்லாஹவை நினைவு கூர்ந்தால் தன்னுடைய கூட்டத்தை இன்றைய இரவில் உங்களுக்கு இங்கே தங்குமிடம் இல்லை உண்ண உணவுமில்லை என்று கூறுகிறான் ஒருவர் இல்லத்திற்கு நுழையும் போது அல்லாஹை நினைவு கூறாவிட்டால் ஷைதான் தன் கூட்டத்தாரிடம் இன்றைய இரவில் உங்களுக்கு தங்குமிடம் கிடைத்துவிட்டது என்று சொல்லுகின்றான் அவர் உணவு உண்ணும்போது அல்லாவின் பெயரை கூறப்படாமல் சைத்தான் இன்றைய இரவில் நீங்கள் தங்கும் இடத்தையும் உணவையும் அடைந்து கொண்டீர்கள் என்று சொல்லுகின்றான் ஆக சைத்தானை வீட்டிற்கு உள்ளே நுழைய வைப்பதற்கான முக்கிய காரணமாக நம்முடைய செயல்பாடுகளில்தான் இருக்கிறது நாம் பிஸ்மில்லா சொல்லி உணவை உட்கொண்டு பிஸ்மில்லா சொல்லி நாம் வீட்டிற்கு உள்ளே நுழைந்தால் சைத்தான் அந்த வீட்டை நெருங்க மாட்டான் என்பதை கவனத்தில் கொள்ளுங்கள்